Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியுங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு முழு பெனிஃபிட் பெறுவதற்காக இந்த வீடியோ வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி 2024ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்தில் சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 13ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நம்ம சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் புதன் பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் ஏற்பட்டுள்ளதுங்க. ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறார், இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கல்வி வளர்ச்சி அபாரமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் சொல்லலாங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள். கல்வி சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே தாராளமாக இன்னைக்கு செய்யலாங்க. உங்களுக்கு சிறப்பான வெகு சிறப்பான முன்னேற்றங்கள் கல்வி வாழ்க்கையில மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல உயர்வு உங்களுக்கு ஏற்படுங்க. உங்க எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கான அடித்தளம் இன்னைக்கு உங்களுக்கு அதன் மூலமாக உருவாகும். இன்றைய தினம் தொலைபேசி வழியாக நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அந்த நல்ல தகவல் மூலமாக நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷப்படக்கூடிய நல்ல தருணங்களும் உங்களுக்கு சிறப்பாக அமையும் நண்பர்களே. எனவே ஆனந்தமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். புதிதாக அசைய சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிதாக ஏதாவது வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற அசைய சொத்துக்களை வாங்கணும்னாலும் சரி, அல்லது உங்க சொத்துக்களை நல்ல விலைக்கு விற்கணும்னாலும் சரி, இன்னைக்கு நல்ல நேரம் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ அசைய சொத்துக்கள் சம்பந்தமான டீலிங் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க முடிக்கலாம். அது உங்களுக்கு சிறப்பான லாபத்தை ஏற்படுத்தி தரும், நல்ல மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சொத்து தகராறு எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏதாவது பாகம் பிரிக்கிறீங்க, சொத்துக்களை வந்து பிரிக்கிறீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்கிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய நல்ல நிம்மதியான ஒற்றுமை பலப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக இருக்கக்கூடிய அந்த மனஸ்தாபங்கள் எல்லாமே இன்னைக்கு குறையும். குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாங்க. வியாபாரம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல தனலாபம் மிகுந்ததாக வியாபார வாழ்க்கை இன்னைக்கு அமையும். அதனால பொருளாதாரமும் சிறந்த வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் புதிய ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்ட் புதுசாக நிறைய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது இங்கே எதிர்கால தொழில் வளர்ச்சிக்கான நல்ல வழிமுறையாக அது அமையும். மேலும் உங்களுக்கான நிதி நிலைமை அதன் மூலமாக உயருங்க. காஸ்ட்லியான விலை உயர்ந்த சில பொருட்களை எல்லாம் இன்னைக்கு வாங்குவீங்க. அந்த மாதிரி அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. எனவே அதன் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஆனந்தம் அதிகரிக்கும். வீட்டு பராமரிப்பு செய்யணும் அப்படின்ற ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்குங்க. வீட்டை வந்து பராமரிக்கணும், சிறப்பாக உங்க வீட்டை வந்து டெக்கரேட் பண்ணும் அப்படின்ற மாதிரியான ஆர்வம்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக ஏற்படும். எனவே அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். உங்க மேல ஏதாவது தேவையில்லாத பழிபாவங்கள் விழுந்திருக்கு அப்படின்னா, விமர்சனங்கள் உங்கள் மேல நிறைய ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, அது மூலமாக ஏற்பட்ட பகைமை உணர்வு, விரிசல், உறவு விரிசல் எல்லாமே இப்பொழுது மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களை பற்றி நல்ல ஒரு புரிதல் உங்க நெருக்கமானவர்களிடம் ஏற்படுறதுனால உறவு விரிசல் இருக்கக்கூடிய அந்த குறைகள் நீங்கி ஒற்றுமை பலப்படக்கூடிய வாய்ப்பில் இருக்கு நண்பர்களே. எனவே உங்கள் மேல இருக்கக்கூடிய பழிபாவங்கள் நீங்கக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள். நீங்கள் திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கான திருமண ஏற்பாடுகளை இப்போ தாராளமாக செய்யலாங்க. அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்கள் வந்து திருமணம் செய்யக்கூடிய வயதில் இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்காக சுபகாரிய ஏற்பாடுகளை செய்யலாம். உங்களுக்கு அது சிறப்பாக கை கொடுங்க. இந்த தினம் நிறைய போட்டிகள் உங்களை சுற்றி இருந்தாலும் எல்லா விதமான போட்டிகளையும் நீங்கள் சிறப்பாக சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணுங்க. மற்றவங்க கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்பட்டீங்கன்னா இன்னைக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக பெற முடியும். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பழைய நினைவுகள், சோகமான பழைய நினைவுகளை இன்னைக்கு ஞாபகத்தில் நீங்க கொண்டு வர வேண்டாம். அதனால உங்களுக்கு சில தடுமாற்றங்கள் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்கு, குடும்ப உறுப்பினர்கள் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. புதிய அனுபவங்கள் உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் மூலமாக ஏற்படுங்க. பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். சின்ன சின்ன விமர்சனங்கள் உங்கள் மேலே ஏற்பட்டாலும் அதெல்லாம் தானாக நீங்கிவிடும். எதிர்பார்த்த சில பணிகள் உங்களுக்கு டைமிங்ல முடிக்காம கொஞ்சம் இழுபறியாக மாறலாங்க. ஆனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷமாக உங்க காரிய வெற்றிகள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க மகிழ்ச்சி இன்றைய தினம் கண்டிப்பாக உங்க காரியங்கள் வெற்றிகளை பெறுவதன் மூலமாக நீங்க இன்றைய தினம் அதிகரித்துக் கொள்ள முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் மிக்க அற்புதமான காதல் உணர்வு பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையறதுனால உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாங்க. இன்னைக்கு காதல் பித்து பிடிக்கக்கூடிய யோகன்னு கூட சொல்லலாங்க. காதல்ல நீங்க ஒரு விதமான ஆழமான உணர்வுகளுக்கு போயிட்டு நல்ல மனமகிழ்ச்சியோட ரொமான்ஸ் உணர்வுகளை அனுபவிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். தித்திக்கும் காதல் வாழ்க்கை இன்றைய தினம் நீங்க அனுபவிப்பீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையணும் அப்படின்னாலும் மன உறுதி அதிகரிக்கணும்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க எக்ஸசைஸ், தியானம், யோகா போன்றவற்றை செய்யறது இன்னிலிருந்து நீங்க ஆரம்பிக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். ஸோ இன்னைக்குலேருந்து உடல் ஆரோக்கியத்துக்காகவும் மன ஆரோக்கியத்திற்காகவும் நீங்க நிறைய பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். ரியல் எஸ்டேட் சம்பந்தமான நிலம் வாங்கி விற்கிறது தொடர்பான விஷயங்களை நீங்க கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதில் நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். உங்களுக்கு உங்க குடும்ப உறுப்பினர்களோட நேரத்தை செலவிடுவது ரொம்ப அவசியங்க. குறிப்பாக உங்க குழந்தைகள் கூட அதிகமான நேரத்தை நீங்க வந்து செலவிடுங்க. உங்க குழந்தைகளுக்கு என்ன பிரச்சனைன்னு நீங்க பேசுங்க. அவர்கள்ட்ட வந்து உங்க குழந்தைகள்கிட்ட வந்து நீங்க பிரச்சனைகளை பத்தி விவாதித்து அவர்களுக்காக கொஞ்சம் நேரத்தை கொடுக்கும்போது இன்னும் நல்ல பெனிஃபிட்டை நீங்கள் பெற முடியுங்க. குழந்தைகளும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. நீங்களும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நிறைய ஓய்வு உங்களுக்கு கிடைக்கலாங்க. சில பேருக்கு வந்து ஆஃபீஸ்ல இருந்து பர்மிஷன்ஸ் கிடைக்கும். அதனால சீக்கிரமா வீட்டுக்கு வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அதை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு உங்க குழந்தைகளுடனும் உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் உங்களது நேரத்தை வந்து செலவிடுங்க. சின்ன சின்ன நடைப்பயணங்கள் கூட மேற்கொள்ளலாங்க. அது உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. மன அமைதி பெருக ஏதாவது நீர் ஓடை போன்ற நீர்நிலை சார்ந்த இடங்களுக்கு நீங்க நடைபயிற்சி மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு பெஸ்டான ஆப்ஷனாக அமையுங்க. அதன் மூலமாக மன நிம்மதி அதிகரிக்கும். முடிந்த அளவுக்கு குடும்பத்தோடு அப்படியே தனிமையில வாக்கிங் போங்க. அது உங்களுக்கு சின்ன சின்ன பயணங்களை மேற்கொள்வதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல தகவல் வரும், சொத்து பிரச்சனைகள் தீரும், குடும்பத்துல நல்ல ஒற்றுமை பலப்படக்கூடிய யோகமான ஒரு நாள் தினம். குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே அமைதியாக இருப்பாங்க. நல்ல ஒற்றுமையோடு சந்தோஷத்தோடு இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்துல பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அதிகரிக்கும். நல்ல தனலாபம் மிகுந்த நாள்கள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ஆரஞ்சு கலர், இன்னொன்று கோல்டன் கலர். ரெண்டுமே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறதுங்க. மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் பழைய சோகமான நினைவுகளை நீங்கள் ஞாபகத்தில் கொண்டு வராதீங்க. அதனால கொஞ்சம் உங்களுக்கு மன தடுமாற்றங்கள் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை இனிமையாக மாறும். குடும்பத்தோட நேரத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுங்க. பழைய சோகமான நினைவுகளை நினைவு கூற வேண்டாம். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெளியூர் சார்ந்த பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்கிறதுனால பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். சின்ன சின்ன விமர்சனங்கள் உங்க மேல ஏற்பட்டாலும் அது தானாக நீங்கி விடுங்க. எனவே சந்தோஷமாக இருப்பீங்க. மகிழ்ச்சியான நாள். உத்திரம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு நீங்க போட்டிகள் எவ்வளவு இருந்தாலும் அதை சிறப்பாக சமாளிப்பீங்க. உங்களை சுத்தி நிறைய போட்டிகள் இருக்குங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த சில பணிகள் முடியாதுல கொஞ்சம் காலதாமதம் ஆகிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாதுங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கும் நீங்க கொஞ்சம் காது கொடுத்து கான்சென்ட்ரேட் பண்ணி மற்றவங்க கருத்துக்களையும் நீங்கள் கேட்டறிந்து செயல்படுவது உங்களுக்கு நல்ல வெற்றியை கொண்டு வந்து தரும் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.